எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மீட்பர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்துல உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக. கர்த்தர் உங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் இடைபடுகிறவராக இருக்கிறார். உங்களுக்காக அவர் பேசுகிறவராக இருக்கிறார். ஒன்னு யோவானுடைய புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. நம்பத்தகுந்த ஒரு வார்த்தை, ஒவ்வொரு நாளும் பேசக்கூடிய ஒரு வார்த்தை, ஒவ்வொரு நாளும் நாம் கடந்து செல்லக்கூடிய வார்த்தையா இந்த வார்த்தை இருக்கிறது. இந்த வார்த்தை உங்களோட வாழ்க்கையில செயல்படட்டும். இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. நான் மறுபடியும் ஒரு காரியத்தை சொல்றேன் தேவஜனமே, ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கோங்க. இந்த அவர் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்ட இந்த நாள்ல இருந்து பாரம்பரியம் இல்ல, ஆனா இந்த நாள்ல இருந்து ஒரு பொருத்தனை பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில ஜெப குறிப்புகளை முன்னெடுத்து வைங்க, சில திட்டங்களை நீங்க வகுத்துக்கோங்க. ஆண்டவரே, என்னை தொடர்ந்தேச்சியாய் பாடாய் படுத்தி கொண்டு வருகிற இந்த எண்ணங்களுக்கும் இந்த சுபாவங்களுக்கும், என்னை தொடர்ந்தேச்சியாய் ஆஹ் சங்கடப்படுத்தி கொண்டு வருகிற, என்னை தொடர்ந்தேச்சியாய் வருத்தப்படுத்தி கொண்டு வருகிற இந்த சுபாவங்களுக்கும் குணாதிசயங்களுக்கும் என்னை விளக்குங்க. என் குடும்பத்தையும் என் தொழிலையும் என் மனைவியையும் என் பிள்ளைகளையும் என்னுடைய வாழ்க்கையை என் தொடர்ந்தேச்சியாய் வாதித்து கொண்டு வருகிற உமக்கு பிரியமில்லாத இந்த கிரியைகளை என்னுடைய வாழ்க்கையை விட்டு நீங்க விளக்குங்க, என்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுங்கன்னு சொல்லி நீங்க சில திட்டங்களையும் சில பொருத்தனைகளையும் கர்த்தருடைய சமூகத்துல ஏறெடுங்க. அவர் உங்களுக்காக சகலத்தையும் தீர்த்து விட்டார், சகலத்தையும் சுமந்து முடித்து விட்டார், சகல கணக்குகளையும் தீர்த்து செட்டில்மெண்ட் பண்ணி முடிச்சிட்டாரு. சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா அந்தரங்கமான காரியங்கள் நிறைய விஷயத்துல குழப்பத்தோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. எல்லா குழப்பங்களுக்கும் எல்லா கிரியைகளுக்கும் கர்த்தர் இந்த நாளில் அவருடைய ரத்தத்தினால் முற்றுப்புள்ளி வைக்கிறார். நம்புங்க அவருடைய வார்த்தையை. அவருடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. அவர் உங்களை சுத்திகரித்து விட்டாருங்கிற ஒரு காரியத்தை நம்புங்க. இனி இந்த காரியம் வாழ்க்கையில வரக்கூடாது, அதுக்கு ஏற்றாற் போல நான் என்னை திருத்திக் கொள்வேன்னு சொல்லி உங்களை திருத்த முற்படுங்க. கர்த்தருடைய ரத்தம் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா கோணலானவைகளை நேராக்கி உங்களுடைய வழியை செவ்வைப்படுத்தி நீங்க கர்த்தரோடு இணையவும் கர்த்தரோடு சேர்ந்து வாழவும் உங்களுக்கு வழிவகுத்து தரும். மறுபடியும் சொல்றேன் தேவஜனமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். அவரை நம்புங்க, அவருடைய ரத்தத்தை நம்புங்க, அதை அறிக்கையிடுங்க. இயேசு என்கிற நாமத்தை மறுபடியும் சொல்ல பழகுங்க. அதை நீங்க சொல்ல சொல்ல அது உங்களோட வாழ்க்கையை மாற்றும். சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்க வல்லதாக இருக்கிறது. ஆமென்.